இந்திய பிரதமரின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை உறுதிப்படுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சு மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சினால் இன்று உத்தியோகபூர்வ ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்புக்கிணங்க நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயத்தின் போது பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இரு தரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகிரப்பட்ட எதிர்காலத்திற்கான பங்காளித்துவத்தை ஊக்குவித்தல் எனும் கூட்டு இலக்கிற்கமைய ஒத்துழைப்பு சார்ந்த துறைகளில் எட்டப்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான இந்திய பிரதமரின் கலந்துரையாடலில் மீளாய்வு செய்யப்பட உள்ளது. இலங்கையில் தங்கியிருக்கும் போது இந்திய பிரதமர் அனுராதபுரத்துக்கு சென்று புனித ஸ்ரீ மகாபோதியை வழிபட உள்ளதுடன் இந்திய அரசின் உதவியுடன் இலங்கையில் செயற்படுத்தப்படும் பல திட்டங்களை ஆரம்பிக்க உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே கைச்சாத்தான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் பரிமாறிக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவு செயலாளர் மற்றும் இந்திய அரசின் இணைய சிரேஷ்ட அதிகாரிகள் இணைந்து கொள்ள உள்ளனர். இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இதற்கு முன்னர் இலங்கைக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு விஜயம் செய்திருந்தார். இதனிடையே இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயத்துக்கு முன்னதாக தாய்லாந்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். ஏப்ரல் 3 மற்றும் 4ஆம் திகதிகளில் இந்த விஜயம் இடம்பெற உள்ளது. தாய்லாந்தின் தலைமையில் இடம்பெறவுள்ள 6வது பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி தாய்லாந்துக்கு பயணமாக உள்ளார். இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் தாய்லாந்து மற்றும் இலங்கைக்கான விஜயம் மற்றும் பிம்ஸ்டெக் மாநாட்டின் பங்கு பெற்றுதல் ஆகியன அயல் நாட்டுக்கு முதலிடம், கிழக்கிற்கான நடவடிக்கை கொள்கை, தூரநோக்கு மற்றும் இந்தோ பசிபிக் தூரநோக்கு ஆகியவற்றுக்கான இந்தியாவின் அர்ப்பணிப்பை மீள உறுதிப்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.